This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம் தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த பாயாசத்தை குக்கர் யூஸ் பண்ணி பண்ண போறேன். குக்கர்ல பண்ணும்போது வெறும் 10 நிமிஷம் போதும் இந்த பாயாசம் பண்றதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியாவும் ரெடி பண்ணிடலாம். பாயாசம் பண்ண தெரியாதவங்க கூட இந்த மெத்தட்ல ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த பாயாசத்தை பண்ணிடலாம். வாங்க இந்த சேமியா ஜவ்வரிசி பால் பாயாசம் குக்கர்ல எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கர்ல அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி நான் ஆட் பண்றேன். அது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்தினா போதும். இப்ப குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப 2 விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்ததா பாயசத்துக்கு தேவையான சேமியாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திட்டு 3/4 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதை வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்க வறுத்த சேமியாவா இருந்துச்சு அப்படின்னா வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வேக வச்சு வச்சிருக்க ஜவ்வரிசி கூட சேமியாவா ஆட் பண்ணிடலாம். இப்ப அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கங்க. நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேன். தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்ல 1 விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமா இருந்துச்சு அப்படின்னா 2 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்ப சேமியாவும் ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்ப இது கூட 1/2 லிட்டர் அளவுக்கு நான் பால் ஆட் பண்றேன். சுட வச்சு ஆற வச்ச பாலா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல பச்சையா சுட வைக்காத பாலா இருந்தாலும் பரவாயில்ல, எதுனாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது கூட 1 கப் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிருக்கேன். அது மீடியமான ஸ்வீட்டா இருக்கும். உங்களுக்கு அதிகமா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க அதிகமாவும் ஆட் பண்ணிக்கலாம், கம்மியா வேணா குறைச்சும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்றேன். கொஞ்சமா நான் குங்குமப்பூ ஆட் பண்றேன். குங்குமப்பூ ஆட் பண்ணும்போது பாயசம் உங்களுக்கு லைட் எல்லோ கலர்ல கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்புல வச்சு ஒரு 5 நிமிஷம் போல நம்ம குக் பண்ணா போதும், நமக்கு பாயசம் ரெடி ஆயிடும். இப்போ பாயசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆனா போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இந்த அளவு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததா நான் சேமியா வறுத்த அதே பேன்ல 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திக்கிறேன். அது கூட கொஞ்சமா முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 10ல இருந்து 15 பாதாம் அதையும் கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது கூட திராட்சை ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம பாயசத்து கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான சேமியா ஜவ்வரிசி பால் பாயசத்தை இதே மெத்தட்ல குக்கர் யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.